அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல திரைப்பட பாடல்கள் தலைப்புல கு.மா. பாலசுப்ரமணியம் அவர்கள் குறித்த செய்திகளையும் அவரது திரைப்பட பாடல்கள் குறித்த செய்திகளையும் இன்றைய காணொலியில பார்க்கலாம். அமுதை பொழியும் நிலவே, சிங்கார வேலனே தேவா, சித்திரம் பேசுதடி, காணா இன்பம் கனிந்ததேனோ, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, வானம் மீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, மலரும் வானிலவும் சிந்தும் அழகெல்லாம் உன் எழில் வண்ணமே, கனவின் மாயா லோகத்திலே உன்னை கண் தேடுதே, மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு, இப்படி நூற்றுக்கணக்கான காலத்தால் அழியாத இனிய திரைப்பட பாடல்களை தந்தவர் குறிச்சி மாரிமுத்து பாலசுப்ரமணியம் என்னும் கு.மா. பாலசுப்ரமணியம். இப்ப நம்ம சொன்னது எல்லாமே ஒரு காலகட்டத்துல தமிழ் திரையுலக ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட பாடல்கள். இத்தனை பாடல்களுக்கும் சொந்தக்காரர் கு.மா. பாலசுப்ரமணியம். ஆனா இவர் பேரை நிறைய பேருக்கு வந்து இவர் பேர் தெரியவே இல்லை. இந்த பாடல்கள் எல்லாமே நமக்கு பரிச்சயமான பாடல்கள். ஆனா இப்படி ஒரு திரைப்பட பாடலாசிரியர் இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு புதுசா புதுசா இருக்கு இல்லையா? உங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு கண்டிப்பா இவர் வந்து இந்த பேர் வந்து புதுவே புதுவே பேர் தான். இவர் மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் திருவாரூரை அடுத்துள்ள வேளுக்குடி என்ற சிற்றூரில் மாரிமுத்து கோவிந்தம்மாள் இணையருக்கு ஒரே மகனாக பிறந்தார். குறிச்சி இவர்களது பூர்வீகம் என்பதால் குறிச்சி மாரிமுத்து பாலசுப்ரமணியம் என்பதை சுருக்கி பிற்காலத்தில் கு மா பா என்றழைக்கப்பட்டார். எளிய விவசாய குடும்பம். தந்தை இவரது குழந்தை பருவத்திலேயே காலமானார். குடும்பத்தை வறுமை சூழ உழைக்க அஞ்சாத அன்னை தாங்கி பிடித்தார். ஆயினும் கல்வி ஆறாம் வகுப்போடு நின்று போனது. விவசாய வேலையில் தாய்க்கு துணையாக இருந்தார். அக்காலகட்டத்தில் தாயார் பாட கேட்ட தேவார திருவாசக பாடல்கள் பன்னிசை ஞானத்தை இவருக்கு அளித்தன. தாயிடமிருந்துதான் இசை ஞானம் இவருக்கு வருது. விவசாயத்தில் நிரந்தர வருமானம் கிடைக்காததால் மல்லிகை கடை ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தார். பொட்டலம் அடிக்க அங்கு வைத்திருக்கும் புத்தகங்களை கிடைத்த நேரத்தில் வாசிப்பார். அவ்வாறே அறிவை வளர்த்து கொண்டார். அந்த காலத்துல எல்லாம் மளிகை கடையில வந்து பொட்டணம் அடிச்சுதான் அந்த மளிகை பொருட்களை கொடுப்பாங்க. அப்போ அந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் படிச்சு படிச்சு, ஏன்னா ஆறாம் வகுப்பு வரையோட கல்வி நின்று போச்சு இல்லையா, அந்த புத்தக வாசிப்பு மூலமாக தனது அறிவை அதிகமாக வளர்த்துக்கிறார். கூப்பாரா, நா பிச்சமூர்த்தி போன்றோரின் சிறுகதைகள் இவரின் எழுத்து ஆர்வத்தை துளிர்விடச் செய்தன. தானும் ஒரு சிறுகதை எழுதி பத்திரிகைக்கு அனுப்பினார். இவரது இன்பத்துளி என்ற சிறுகதை எழுத்தாளர் நவீனன் நடத்தி வந்த நவயுனன் நவயுவன் இதழில் பிரசுரமானது. தொடர்ந்து திருமகள், சண்டமாருதம், பிரசண்ட விகடன், கலைமகள் போன்ற இதழ்களில் கதை கட்டுரைகள் வெளியாயின. பாரதியாரின் கவிதைகள் இவரை மிகவும் கவர்ந்தன. பாரதிதாசன், கவிமணியின் கவிதைகள் இவரை கவர்ந்தன. அவைகளை அடியொற்றி இவரும் சிறு சிறு கவிதைகளை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் மரகதவள்ளி அம்மையாருடன் திருமணம் நிகழ்ந்தது.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரே வருஷத்துல அவ்வம்மை காலமானார். மீண்டும் தனிமரமானார். தனது மனதை இலக்கிய வாசிப்பிலும் எழுதுவதிலும் செலவிட்டார். நண்பர் ஒருவர் அறிமுகத்தின் மூலம் மதுரை சென்று சீபா ஆதித்தனாரை சந்தித்தார். இவரது தமிழன் மாத இதழில் உதவி ஆசிரியராக சேர்ந்தார். பிழை திருத்துவது முதல் அச்சிடுவது வரை இதழியல் நுணுக்கங்கள் அனைத்தையும் கற்றார். சில ஆண்டுகளுக்கு பின் அப்பணியிலிருந்து விலகினார். சில மாதங்கள் வேலை இல்லாமல் இருந்தார். இதை அறிந்து பரலி சு நெல்லையப்பர் இவரை கொழும்பிலிருந்து வெளிவந்த வீரகேசரி இதழுக்கு பணியாற்றும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அடுத்து சில காலம் மேதாவி இதழுக்கு ஆசிரியராக பணிபுரிந்தார். பின்னர் மபொசி நடத்திய தமிழ் முரசு இதழில் துணையாசிரியராக சேர்ந்தார். அக்காலகட்டத்தில் சிந்தாதிரிப்பேட்டை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றிய திருவேங்கடம் என்பவர் இவருக்கு நண்பரானார். கூமாபா கூமாபாவின் திறமையை அறிந்த இவர் இலக்கண நுணுக்கங்களையும் மரபு கவிதைகள் இயற்றும் உத்திகளையும் கற்றுக் கொடுத்தார். மரபு கவிதைகள் எழுதுவதில் தேர்வான தேர்வானவரானார் கூமாபா. பாருங்களேன், இப்போ ஒரு பத்திரிகையாளர் மாதிரி இத்தனை பத்திரிகைகள்ல தொடர்ச்சியா அவர் பணியாற்றியிருக்கார். ஆனாலும் இவரோட நண்பர் மூலமா திருவேங்கடம் என்பவர் மூலமாக மரபு கவிதைகள் இயற்றும் உத்திகளை கத்துட்டு கவிதை எழுதுறதுக்கு வர்றாரு. அந்த கவிதை எழுதக்கூடிய திறன் தான் பிற்காலத்துல திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதுவதற்கு அவரை அழைத்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜெயலட்சுமி அம்மையாருடன் மணம் நிகழ்ந்தது. நன்மக்கள் பேரும் வாய்த்தது. திராவிட இயக்கங்கள் வேர்விட்டு வளர்ந்து கொண்டிருந்த காலத்தில் மாற்றுச் சிந்தனையும் தமிழ் தேசிய நோக்கமும் கொண்ட மபொசி ஒத்த கருத்துள்ளவருடன் இணைந்து தமிழரசு கழகத்தை ஆரம்பித்தார். அதன் பொதுச் செயலாளர் ஆனார் கூமாப்பா. இந்நிலையில் நண்பரான இயக்குனர் ப நீலகண்டன் மூலம் ஏவிஎம் நிறுவனத்தில் பணியாற்றும் வாய்ப்பு வந்தது. நீலகண்டன் ஓரிரவு படத்தை இயக்க துணை இயக்குநராக பொறுப்பேற்றார் கூமாப்பா. பத்திரிகை துறையிலிருந்து இசைத்துறைக்கு வர்றாரு, அங்கிருந்து திரைத்துறைக்கு போறார் துணை இயக்குனரா. அண்ணாதுரை கதை எழுத எழுத அதனை படித்து பார்த்து காட்சிகளாக பிரித்து பிரதி மேம்படுத்தும் பணியினை மேற்கொண்டார் கூமாப்பா. அண்ணா எழுதிய ஒரு காட்சியும் வசனம் இவரை மிகவும் ஈர்க்கவே அதனை ஒரு பாடலாக வடித்து பிரதிகளின் இடையே வைத்தார். கதையினுடனே அதை படித்து பார்த்த ப நீலகண்டன் கூமாப்பாவை பாராட்டியதுடன் ஏவிஎம்மிடம் அந்த பாடலை திரையில் பயன்படுத்த அனுமதி பெற்றார். புவிமேல் மானமுடன் உயிர் வாழ வழியேதும் இல்லையே என்ற பாடல் பதிவு செய்யப்பட்டு காற்றலைகளில் தவழ்ந்தது. ஓரிரவு படத்தின் மூலம் ஒரே இரவில் திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமானார் கூமாப்பா. அது எதேச்சையா நடந்த நிகழ்வு. ஒரே இரவுல திரைப்பட பாடலாசிரியராக உயர்கிறார் கூமாப்பா அவர்கள். அக்கால திரைப்பட பாடல் உலகில் உடுமலை நாராயண கவியும் தஞ்சை ராமதாசும் கோலோச்சினர். அதனால் திரைப்பட பாடல் எழுதும் வாய்ப்பு அரிது என்றாலும் கூமாப்பாவிற்கு வாய்ப்புகள் வரத் தொடங்கின. Sudarshanam, G Ramanathan, T G Lingappa போன்றோர் இயக்குநர்களின் அழுத்தங்களை மீறி குறைந்தது ஒரே ஒரு பாடலாவது கூமாப்பாவுக்கு வழங்கினர். இயக்குநர்கள் எல்லாரும் உடுமலை நாராயண கவியும் தஞ்சை ராமதாசையும் தேடி போறப்போ இவருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது. ஒரு படத்துக்கு ஒரு பாடலாவது எழுதணும் அப்படிங்கிற வாய்ப்பை இவர் கிடை இவருக்கு விரும்புறாரு. அந்த வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பை கொடுத்தவங்க Sudarshanam, G Ramanathan, T G Lingappa போன்றவர்கள்.
காரணம், மெட்டுக்கு பாட்டாக இருந்தாலும் பாட்டுக்கு மெட்டாக இருந்தாலும் இசையமைப்பாளருக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் கூமாப்பாவின் பாடல்கள் இருந்ததுதான். அந்த காலத்துல பாடல்களுக்கு மெட்டு போட்டுட்டு இருந்தப்போ இவர் மெட்டுக்கு பாடல் எழுதக்கூடிய திறமை பெற்றிருந்தவர். அதனால எல்லாராலும் இவர் விரும்பப்படுறார். நாளடைவில் நிலவை பற்றிய பாடலா கூப்பிடு கூமாப்பா, இயற்கை வர்ணனையா கூப்பிடு பாலசுப்ரமணியனே, கவிச்சுவை சொற்சுவை வேண்டும், படித்தவர்களும் பாராட்ட வேண்டும், பாமரர்களும் முணுமுணுக்க வேண்டுமா, அதனை பாலு எழுதுவதுதான் சரியாக இருக்கும் என்று இயக்குநர்களையும் சொல்ல வைக்கும் அளவிற்கு திறமையால் உயர்ந்தார் கூமா பாலசுப்ரமணியன். எப்படி பத்திரிகை உலகில் அத்தனையும் அத்துப்படியானதோ அப்படியே திரையுலகில் கதை அமைப்பு, காட்சி அமைப்பு முதல் இயக்கம் வரை அனைத்தும் அத்துப்படியானது இவருக்கு. அதனால் பல இயக்கு இயக்குநர்கள் இவரை தனது படத்தின் கதை விவாதத்துக்கு அழைத்து ஆலோசித்தனர். பல படங்களுக்கு துணை இயக்குநராகவும் ஆலோசகராகவும் பணிபுரிந்திருக்கின்றார் கூமாப்பா. குறிப்பாக ப. நீலகண்டனின் பல படங்களுக்கு இவர்தான் ஆலோசகர். மகாகவி காளிதாஸ் கதைவசனம் எழுதியிருக்கிறார். கொஞ்சும் சலங்கை வசனம் எழுதியிருக்கிறார். வேலைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கதை மட்டும் இவருக்கானது போன்ற பல புகழ்பெற்ற படங்களில் பங்களித்துள்ளார். நான் பாடியவற்றில் எனக்கு மிகவும் பிடித்த பாடல் என்று பி சுசீலா சொன்னது அமுதை பொழியும் நிலவே. எஸ் ஜானகிக்கு பிடித்தது சிங்கார வேலனே தேவா. இரண்டையும் எழுதியவர் கூமாப்பா. திரைப்பட பாடல்களை யாப்பு வழுவாமல் எழுதுவதில் தேர்ந்தவர். கண்ணதாசன், வாலி உட்பட பல சக கவிஞர்களது மனம் கவர்ந்த கவிஞர் இவர்தான். சுயமாகவே கற்று தன்னை மேம்படுத்திக் கொண்டவர். காமு ஷெரீப், கூசா கிருஷ்ணமூர்த்தி போன்றோரின் நெருங்கிய நண்பர். இயக்குனர் ஏ பி நாகராஜன், எழுத்தாளர் பதிப்பாளர் தமிழ்பண்ணை சின்ன அண்ணாமலை போன்றோர் இவரது நலம் விரும்பிகள். அக்காலத்தில் மொழிமாற்று படங்களுக்கு வசனம் பாடல்கள் எழுதுவதில் தேர்ந்தவர்கள் இருவர். ஒருவர் கம்பதாசன், மற்றவர் கூமா பாலசுப்ரமணியன். இன்னைக்கு நம்ம சொல்றோம் டப்பிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த படங்களை வந்து அந்த காலத்திலே வந்து இந்த மொழிமாற்று பணிகள்ல ரொம்ப தீவிரமா இறங்கியவங்க கம்பதாசனும் கூமா பாலசுப்ரமணியம். அவ்வளவு நேர்த்தி இருக்குமா. மாநிலம் மேல் சில மானிடரா என்ன மாறுதல் பாரையா, மனிதன் மாறியதேனையா, இது நாஸ்திகன் என்ற மொழிமாற்ற படத்தில் இடம்பெற்ற கூமாப்பாவின் பாடல். நாஸ்திக் என்ற ஹிந்தி படத்தில் பாடலுக்கு பாடல் மெட்டுக்கு எழுதிய பாடல் இது. சாம்ராட் என்ற படத்தையும் தமிழாக்கி பாடல்கள் எழுதியிருக்கிறார். உத்தம புத்திரன், அன்னையின் ஆணை, அம்பிகாபதி, கோமதியின் காதலன், கணவனே கண்கண்ட தெய்வம், தங்கமலை ரகசியம், திருடாதே, மரகதம், ரத்தபாசம், சக்கரவர்த்தி திருமகள், களத்தூர் கண்ணம்மா, குழந்தைகள் கண்ட குடியரசு என எண்ணற்ற படங்களில் இவரது பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. வீரபாண்டிய பட கட்டபொம்மன் படத்தின் அனைத்து பாடல்களும் இவர் எழுதியவை. ரொம்ப முக்கியமான செய்தி. சிவாஜி கணேசன் நடித்து புகழ்பெற்ற படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த படத்துல வரக்கூடிய அனைத்து பாடல்களும் கூமாப்பாவின் பாடல்கள் தான். அதே போன்று சபாஸ் மீனா பட பாடல்களும் இவர் எழுதியவை தான். கவிஞர் பொன்னடியான் தலைமையில் முதற் கடற்கரை கவியரங்கை தொடங்கி வைத்தவர் கூமாப்பா தான். கடற்கரை கவியரங்கத்தை தொடங்கியவர் இவர். கவிஞர் பொன்னடியான் தான் அதுக்கு தலைமை இருக்கிறார். தமிழ் குரல் என்னும் இதழையும் நடத்தி இருக்கிறார். தமிழக எல்லை போராட்டங்கள், தலைநகர் போராட்டம், தமிழ்நாடு பெயர் மாற்ற போராட்டம், மாநில சுயாட்சி போராட்டம் என பல போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றவர்.
திரைப்பட பாடல்களை எந்த அளவுக்கு பங்கெடுத்தார், அதே மாதிரி சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் போராட்டங்களையும் மிக தீவிரமாக கலந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி பட்டம் வழங்கி கௌரவித்தது. ஈரோடு தமிழ் கவிஞர் மன்றம் இவருக்கு கவிக்குயில் என்ற பட்டம் அளித்தது. தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் செயலாளராகவும் பணிபுரிந்த இவர் தமிழக மேலவை எம்எல்சி உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். வானதி பதிப்பகம் முதற் குரல் என்னும் இவருடைய கவிதை தொகுப்பை வெளியிட்டுள்ளது. இன்பத்துளிகள், சூடிய மலர் போன்றவை சிறுகதை தொகுப்புகள். இன்பத்துளிகள் தான் அந்த முதல் கதை. அதிர்ஷ்ட குழந்தை, பச்சை மாலை இவர் எழுதிய நாவல்கள். காவிய நடனம் என்பது இவர் எழுதிய நாட்டிய நாடகங்களின் தொகுப்பு. தணிகைவேல் சதகம் என்ற பக்தி கவிதை நூலையும் எழுதியிருக்கிறார். அதன் முன்னுரையில் திரு திருமுருக கிருபானந்த வாரியார் புகழ்பால சுப்பிரமணிய புண்ணிய சீலன் தகவார் தணிகை சதகம் மிக வினிதாய் பாடி வழங்கினான் பாரெல்லாம் போற்றியே நாடி உவக்கும் நயந்து என வாழ்த்தி இருக்கின்றார். கு.மா பாலசுப்ரமணியம் கடைசியாக எழுதிய பாடல் வெள்ளம் போலே துள்ளும் உள்ளங்கள். இதனை மொழிபெயர் இதனை பெயர் பொருத்தமாக எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருந்தார். கு.மா பாலசுப்ரமணியம் பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருக்கிறார். கங்கை அமரன் இசையில் கனவுகள் கற்பனைகள் என்ற திரைப்படத்தில் இப்பாடல் இடம்பெற்றது. மூப்பாலும் கால மாற்றத்தாலும் வாய்ப்புகளை தேடிப்பெற இவர் விரும்பாததாலும் அதன் பின் இவர் அதிகம் பாடல்கள் எழுதவில்லை. நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் எழுபத்தி நான்காம் வயதில் இதய அடைப்பால் இவர் காலமானார். கு.மா பாலசுப்ரமணியம், இளங்கோவன், கூமாப்பா திருநாவுக்கரசு, கூமாப்பா கபிலன் இவரது மகன்கள். இவருக்கு வந்து மூன்று மகன்கள் இருக்காங்க. மங்கையர்க்கரசி கலியமூர்த்தி, அங்கையர்க்கனி கிருஷ்ணகுமார் இருவரும் மகள்கள். இவர் எழுதிய நூற்றி எழுபத்தி ஆறு பாடல்களை கவிஞர் பொன் செல்லமுத்து தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளார். மணிவாசகர் பதிப்பகம் பதிப்பித்துள்ளது. ஆசை கிளியே கோபமா, இகலோகமே இனிதாகுமே, எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவது ஏனோ, கனவின் மாயா லோகத்திலே ஆடாத மனமும் ஆடுதே, காதல் என்னும் சோலையிலே ராதே ராதே, மதனா எழில் ராஜா நீவா, யாரடி நீ மோகினி, குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, உள்ளமெல்லாம் தள்ளாடுதே போன்ற பாடல்கள் என்றும் காற்றலையில் கவிஞர் கு.மா பாலசுப்ரமணியத்தின் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இப்ப இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த கட்டுரை எழுதப்பட்டது இரண்டாயிரத்தி இருபதுல. கவிஞர் கு.மா பாலசுப்ரமணியத்தின் நூற்றாண்டு. அவர் எழுதிய பிற திரைப்பட பாடல்களை தேடி தொகுப்பதும் அவர் பாடல்கள் பற்றிய திறனாய்வு நூல்களை வெளியிடுவதே அவருக்கு செய்யும் சிறந்த நூற்றாண்டு அஞ்சலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையாளர் இந்த கட்டுரையை நிறைவு செய்கிறார். இத்துடன் நாமும் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.